ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம சேனலில் Give Away ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மொத்தம் ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் இருக்குது. இந்த முப்பது நாளில் ஏதாவது ஒரு பத்து நாட்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரு நாளைக்கு நான் அஞ்சு வீடியோ போடுறேனோ, இல்லை மூணு வீடியோ போடுறேனோ, ரெண்டு வீடியோ போடுறேனோ அது கணக்கு கிடையாது. நான் ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடுறேனோ அத்தனை வீடியோக்குமே நீங்கள் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பண்ணுறது எதை பற்றி கமெண்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் டெய்லரிங்கை பற்றி போடுறேன், பிளாக்கை பற்றி போடுறேன், அந்த அது சம்மந்தமான எதை பற்றி வேண்டுமானாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த கமெண்ட்டு கூட அந்த பத்தாவது நாள் லாஸ்ட் நாள் வந்து கவிதை எழுதணும். எதை பற்றியாவது நான் கவிதை வந்து கேட்பேன். அந்த ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் வர்ற மாதிரி கவிதை வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். இந்த பத்து நாளைக்குரிய கமெண்ட்டும் நீங்கள் பண்ணியிருக்கணும், லைக்கும் பண்ணியிருக்கணும். அதே சமயம் அந்த பத்தாவது நாள் லாஸ்ட் நாள் ஏதாவது இல்லை ஒரு அம்மாவை பற்றி கவிதை எழுதணுமோ, இல்லை நிலவை பற்றி கவிதை எழுதணுமோ, ஏதாவது ஒரு தலைப்பில் வந்து நான் கவிதை சொல்லுவேன். அதை நீங்கள் ஒரு நாலு லைன் அல்லது அஞ்சு லைன் வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? இதில் வந்து எந்த கவிதை வந்து நம்மளை வந்து நல்லா ஒரு கவர்ற மாதிரி இருக்குதோ அந்த கவிதைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ். ஓகேங்களா? அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு கமெண்ட்டும் பண்ணியிருக்கணும், லைக்கும் பண்ணியிருக்கணும், கவிதையும் அழகாக இருக்கணும் அந்த கவிதையோட வரிகள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ். இந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து தச்சு தரப்போகிறோம். இந்த கிஃப்ட்டுக்கு வந்து நம்ம பணமும் கொடுக்க போகிறது கிடையாது, கிஃப்ட்டும் கொடுக்க போகிறது கிடையாது. கிஃப்ட்டுக்கு பதிலாக ரெண்டு ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸுக்கு ஒரே ஒரு ப்ளவுஸ், அதாவது லைனிங் ப்ளவுஸு தச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம Give Away ஸ்டார்ட் பண்ணுறனால இரண்டு நபர்களுக்கு மட்டும்தான் பரிசு பொருட்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் மட்டும்தான். அப்புறம் அடுத்தடுத்த மாதங்கள் வர வர நம்ம வந்து கிஃப்ட்டுக்கான நபர்களை வந்து கூட்டிக்கிட்டே போகலாம். தேர்டு ப்ரைஸ் வரைக்கும் வச்சுக்கலாம், இல்லை நான்கு நபர்களுக்கு கொடுக்குற மாதிரி, ஐந்து நபர்களுக்கு கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி நம்ம வந்து மாதங்கள் போக போக நம்ம வந்து கூட்டிகிட்டே போய்க்கலாம். இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ஏதாவது பத்து நாட்களுக்கு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இப்போ நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு வீடியோ போடுவேன், இல்லை நாலு வீடியோ கூட போடுவேன், இல்லை அஞ்சு ஆறு வீடியோ கூட போடுவேன். ஓகேங்களா? ஷார்ட் வீடியோவுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும், லென்த்து வீடியோவுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும்.
நான் வந்து அந்த முப்பது நாளில் ஏதாவது ஒரு பத்து நாள் வந்து நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அதனால் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது ஒரு வீடியோவில் நான் சொல்லுவேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எத்தனை வீடியோ போடுறேன்னா அத்தனை வீடியோக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு நான் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் தச்சு கொடுக்க போகிறேன். ப்ளவுஸ் தானே ஏனோ தானன்னு தானே துணி எடுப்பீங்க அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினச்சிக்காதீங்க. நான் ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா தரமாக கொடுக்கணும் தான் நினைப்பேன். ரெண்டு லைனிங் ப்ளவுஸில் காட்டன் கிளாத் எடுத்து, இந்த காட்டன் கிளாத்லேயே நம்மளுக்கு டிசைனர் வந்திருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்ட மாதிரி ஏதோ ஒரு டிசைன் வந்திருக்கும். அந்த காட்டன் ப்ளவுஸில் லைனிங் கிளாத்து எடுத்து உங்களுடைய அளவுக்கு, உங்களுடைய அளவாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபருக்கு நீங்கள் அளவு மட்டும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் தச்சு கரெக்டான அளவுக்கு தச்சு உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து நான் கொரியர் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ், ரெண்டாவது ப்ரைஸுக்கு ஒரே ஒரு லைனிங் ப்ளவுஸ். ஓகேங்களா? துணியெல்லாம் தரமாக பக்காவாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை, நான் டெய்லராக இருக்கனால நம்மளுடைய ஒரு அன்பளிப்பு மாதிரி அவங்களுக்கு சின்ன உதவி செய்யலாம்ங்கிறது தான் என்னோடய விருப்பம். இந்த ஐடியாவை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு தான். கொஞ்சம் வந்து டெய்லரிங் வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விளையாட்டு மாதிரி கொஞ்சம் வை வைங்கம்மா அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு வந்து என்கிட்ட கலந்து பேசினாங்க. சரி ஓகே, உன்னுடைய விருப்பப்படியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு கொடுத்த ஐடியா தாங்க இது. அதனால யார் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இப்போ உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்களோ, நாலு பேர் இருந்தாலும் சரி, இல்லை அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையுமே மொபைல் இருக்கும். யார் வேண்டுமானாலும் எத்தனை கமெண்ட் வேணாலும் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸ்க்குமே கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். மாதம் முப்பது நாள் வருதுன்னா முப்பது நாளில் பத்து நாட்களுக்குமே நான் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடுறேனோ தெரியாது, அத்தனை வீடியோக்குமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். பத்தாவது நாள் லாஸ்ட்டு நாள் வந்து ஏதாவது கவிதை எழுதியிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் giveaway. எல்லாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதில் கலந்துக்கங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்கும் பொழுது ஒரு கேம் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இந்த முப்பது நாளில் எந்த பத்து நாளைக்கு கமெண்ட் பண்ணணுங்கிறத நான் மொதல் நாள் ஷார்ட் வீடியோவிலே கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் முப்பது நாளுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய கிவ்அவேக்கெல்லாம் நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து நம்மளால் பண்ண முடியும். அதனால எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்புறமா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நார்மலாக சாதா ப்ளவுஸை கொடுத்துட்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு துணிகளை பொறுத்து நம்மளுக்கு வந்து மாறுபடும். இப்போ சாதா ப்ளவுஸ் அளவுக்கு கொடுத்துட்டு இந்த அளவுக்கு லைனிங் ப்ளவுஸ் தைக்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அரை அரை இன்ச்சு கூடுதலாக அளவுகள் வைக்கணும். ஓகேங்களா? அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ லைனிங் ப்ளவுஸ் அளவு கொடுத்துட்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்க சொன்னாங்கன்னா அதே அளவே நம்ம வந்து தைச்சி முடிச்சுக்கலாம். சாதா ப்ளவுஸை கொடுத்துட்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்க சொன்னாங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே அரை அரை இன்ச்சு கண்டிப்பாக நம்ம லூஸ் வச்சு தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா லைனிங் போட்டு டபுள் துணியாக தைக்கிறோமில்ல, அதனால் கண்டிப்பாக நம்ம அரை அரை இன்ச்சு வந்து கண்டிப்பாக லூஸ் கொடுக்கணும். சில சமயம் லைனிங் ப்ளவுஸை அளவுக்கு கொடுத்துட்டு சாதா ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிடிச்சி தைக்கணும். ஓகேங்களா? அதுவுமே அந்த சாதா ப்ளவுஸ் வந்து காட்டன் ப்ளவுஸாக இருக்கா, இல்லை கெட்டியான துணியாக இருக்குதா, இழுத்து கொடுக்குற மாதிரி துணியாக இருக்கான்னு அதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். ஓகேங்களா? துணிகள்லே நிறைய வெரைட்டி இருக்குது. அதனால் எந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ, எந்த மாதிரி தைக்கிறதுக்கான கிளாத்து கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்து தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறமா நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அந்த த்ரீ டாட் எப்படி தைக்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே வீடியோ வந்து பார்த்துட்டே வந்தால் தான் நான் எப்படி எப்படி அளவுகள் வந்து குறிக்கிறேன், த்ரீ டாட் எப்படி தைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் சேனலில் போயிட்டு வீடியோஸை வந்து செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வாரம் ஒரு டென் டேஸ் கழித்து கண்டிப்பாக இந்த த்ரீ டாட் எப்படி பிடிக்கணும், இப்போ ஒரு சைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு சைஸுக்கு நாலு வகையான கப் எப்படி தைக்கணுங்கிறத நான் சொல்லித்தர்றேன். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.